தமிழ்நாட்டுக்கு தலைநகர் சென்னையாக இருக்கலாம், ஆனால் சென்னையுடைய வணிக தலைநகர்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜே கருணாநிதி. ஜே அன்பழகனுடைய மகன் ராஜா இந்த முறை அதிமுக பொறுத்த வரைக்கும் டி நகர் சத்யநாராயணன் என்ற சத்யா. சைதாப்பேட்டை சென்னையோட ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுதி. திமுகவில் பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏ மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் தான் மீண்டும் சீட்டு கேட்க வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் தற்போதைய தலைமை கூட பெரிய அளவுக்கு ஒரு இணக்கமாக இல்லை, அதனால் அவர் மீண்டும் அந்த தொகுதியில். மயிலாப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியோட மிக முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா குடி தண்ணீர், அப்புறம் குப்பை அகற்றப்படாது, இது ரெண்டும் தான். சர்ப்ரைஸாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ராயபுரத்தில் தான் அவருடைய தாய் வீடு. அந்த தொகுதியிலிருந்து ஒருவேளை சென்னையோடைய புறநகர் பகுதியாக இருந்தது பிற்பாடு சென்னையோட ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. கனமழை காலகட்டத்தில் தத்தளிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் வேளச்சேரி இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதியில் பதினைந்தில் திமுக தான் நின்னது. இந்த ஒரு தொகுதியை மட்டும்தான் திமுகவுடைய பிரபலமான பேச்சாளர் ஒருவர் இந்த தொகுதிக்குள்ள. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சென்னை மாவட்ட தேர்தல் கால நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பாகம் நாலு. சென்னை மாநகரம் வந்துட்டு வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு விதமான அளவுகளில் இருந்திருக்கு. இப்போது பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் சென்னை மாவட்டத்துக்குள் அடங்கியிருக்கு. ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக்கா நகர் தனித்தொகுதி, எழும்பூர் தனித்தொகுதி, ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. ஒரு காலத்தில் சேப்பாக்கம் மட்டும் தனியாக இருந்து அப்புறம் திருவல்லிக்கேணி இணைச்சி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி. இதுதான் இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு. மொத்தம் பதினாறு. இதில் இரண்டு வந்து திருவிக்கா நகரும் எழும்பூரும் தனி தொகுதியாக இருக்குது. எஞ்சிய பதினாலும் பொது தொகுதிகளாக இருக்குது. இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற முதலாவது தொகுதி சைதாப்பேட்டை. சென்னையோட ஒரு மிக முக்கியமான ஒரு தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பொது தேர்தலிருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. திமுக இங்கே எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கு, அதிமுகவும் ஐந்து முறை வெற்றி பெற்றிருக்கு. சிட்டிங் எம்எல்ஏவான மா சுப்பிரமணியம் திமுக வந்து இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ ஹாட்ரிக் வெற்றியை நோக்கி களமிறங்கியிருக்காரு. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. கூடவே நூற்றி முப்பத்தி எட்டுல இருந்தும் நூற்றி நாற்பத்தி ஒன்று வரையும் கூட இந்த தொகுதிக்குள்ளே தான் வார்டுகள் அடக்கம். இந்த தொகுதிக்குள்ளே அடையாறு ஆற்றங்கரையை ஒற்றி பல்வேறு குடிசைகள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு அதில் ப பெரும்பாலான வந்துட்டு அந்த ஆற்றை வந்துட்டு விரிவாக்கம் செய்யும்போது, அந்த கரைகளை பலப்படுத்தும் போது அந்த குடியிருப்புகள்லாம் அகற்றப்பட்டு அதில் பெரும்பாலானோர் வந்துட்டு பெரும்பாக்கம், கண்ணகி கண்ணகி நகர், செம்மஞ்சேரி அந்த பகுதிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டாங்க.
இது அந்த தொகுதியோட முக்கியமான பிரச்சனையாக இருந்துட்டு வருது. திமுகவில் பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்எல்ஏ மா சுப்பிரமணியம், சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் தான் மீண்டும் சீட்டு கேட்க வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் துணை மேயரான மகேஷ்குமாரும் இந்த சைதாப்பேட்டை தொகுதியை சேர்ந்தவர் தான். அவரும் துரைமுருகனுடைய ஆதரவாளர் கூட, சபரிசன்ட்டையும் அவர் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கார். அவர் கண்டிப்பாக சீட்டு கேட்கறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவார், அதில் மறுக்க முடியாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் முன்னாள் சென்னை மேயரான சைதை துரைசாமி, அவர் ஆரம்பகால எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவர் கடந்த முறை நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தார். இந்த முறை அவர் வந்துட்டு தற்போதைய தலைமை கூட பெரிய அளவுக்கு ஒரு இணக்கமாக இல்லை. அதனால் அவர் மீண்டும் அந்த தொகுதியில் தேர்தல் நிற்பாரா, அவர் சீட்டு வழங்கப்படுமானா கண்டிப்பாக கிடையாது. வேறு எவரேனும் ஒருவர் அல்லது கூட்டணி கட்சிக்கு அதிமுக இந்த தொகுதியை வழங்கிவிட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக மிக முக்கியமான தொகுதி தியாகராயர் நகர். அதாவது தமிழ்நாட்டுக்கு தலைநகர் சென்னையாக இருக்கலாம், ஆனால் சென்னையுடைய வணிக தலைநகர்னு பார்த்தீங்கன்னா அது தியாகராயர் நகர் தான். தென் மாவட்டங்களிலிருந்தும் குறிப்பாக சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க பிழைப்பை தேடி சென்னைக்கு வந்தாங்கன்னா நம்பி கிளம்பி வந்து இறங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டி நகரில் தான். இந்த தியாகராய நகருக்குள்ள நீங்கள் வந்து எந்த தொழிலையும் செய்து உண்மையாக உழைத்து முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக இந்த தொகுதியை நம்மளால் சொல்ல முடியும். வடபழனி முருகன் கோயில், அப்புறம் திருமலை திருப்பதி தேவஸ்தானம், அப்புறம் பிரம்மாண்டமான ஜவுளி கடைகள், சின்ன சின்னதாக பல்லாயிரம் சிறு கடைகள் அப்படின்ட்டு இப்போது இரண்டு மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபானாலும் என்னால் தியாகராய நகருக்குள்ளே போயிட்டு என்னுடைய மாதாந்திர தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும். நான் பத்து கோடி சம்பாதிக்கிறேன், அதுக்கு உண்டான லக்ஸூரியஸ் திங்ஸ் வேணால் கூட நாம் அங்கே போய் வாங்கிக்கலாம். அப்படி எல்லா தரப்பு மக்களுக்குமான பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தியாகராய நகர் இருக்குது. கூடவே பாரதிய ஜனதா, பாமக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய ஜனநாயக கட்சி, இன்னும் பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைமை அலுவலகங்கள்லாம் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட நூற்றி பதினேழாவது வார்டுலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் இந்த வார்டுக்கு இந்த இந்த தொகுதிக்குள்ளே வருது. அதே போல் நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்குமான வார்டுகளும் இந்த தொகுதிக்குள்ளே அடக்கம். திமுக ஆறு முறையும் அதிமுக நான்கு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மறைந்த ஜே அன்பழகனுடைய சகோதரர் தம்பி ஜே கருணாநிதி இந்த தொகுதியில் திமுக சார்பாக களமிறக்கப்பட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவில் டி நகர் சத்யா வந்துட்டு போட்டியிட்டார். வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜே கருணாநிதி வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டிலே மிகவும் சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது அவர் தான். அதனாலே ஒரு அதிருப்தி அந்த இடத்துல இருக்கு இருந்துட்டு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால் ஜே அன்பழகனுடைய மகன் ராஜா இந்த முறை திமுக சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. திமுக தலைமை தான் உறுதி செய்யணும். கண்டிப்பாக அதிமுக பொறுத்த வரைக்கும் டி நகர் சத்யநாராயணன் என்கின்ற சத்யா அவர் தான் அந்த இடத்துல வேட்பாளர். அவருக்கு கொஞ்சம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக மயிலாப்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுலேருந்தே இந்த தொகுதி நடைமுறையில் இருக்குது. திமுக அதிமுக தலா ஆறு முறை இங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண்கள் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஆறு, நூற்றி பதினைந்து, அப்புறம் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து நூற்றி ஐம்பது வரைக்குமான வார்டுகள் இந்த மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வருது. கிட்டத்தட்ட சென்னையோட ஒரு ஆன்மீக பூமின்ட்டு மயிலாப்பூர் சொல்லலாம். கபாலீஸ்வரர் கோயில், பழமையான ஒரு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு, ஆதிகேசவ பெருமாள் கோயில், சீனிவாச பெருமாள் கோயில், மாதவ பெருமாள் கோயில், முண்டகக்கண்ணி அம்மன், கோலவிழி அம்மன், சாந்தோம் சர்ச், லஸ் சர்ச்சு, இப்படி எல்லா மதத்தினருக்குமான முக்கியமான ஆன்மீக தலங்கள் இந்த தொகுதிக்குள்ளே இருக்குது. அதே போல் உலக பொதுமறையான திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர் இங்கே வாழ்ந்ததாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அவருக்கான ஒரு கோயிலும் அங்கே மயிலாப்பூர் தொகுதிக்குள்ளே இருக்குது. அதே போல் விவேகானந்தர் உருவாக்கிய ராமகிருஷ்ண மடத்துடைய கிளையும் இந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. மயிலாப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், வடமாநிலத்தவர், இப்படிப்பட்ட ஒரு கலவையான மக்கள் தொகை அங்கே இருக்குது. அதே போல் குறிப்பிட்ட எல்லை வரை மீனவ மக்களும் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிறாங்க, ஆதி திராவிடரும் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த தொகுதியோட மிக முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்கன்னா குடி தண்ணீர், அப்புறம் குப்பை அகற்றப்படாது. இது ரெண்டும் தான் சென்னைக்கே இது பொருந்தும், இந்த தொகுதிக்கும் அது பொருந்தும். இந்த தொகுதியோட சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவில் தா வேலு, அந்த பகுதியில் ரொம்ப செல்வாக்கான ஒரு நபர், கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த முறையும் அவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மயிலாப்பூர் வேட்பாளராக திமுக சார்பாக களமிறக்கப்படுவார். கடந்த முறை இந்த தொகுதியில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அந்த ஆர் நட்ராஜ் அவர் இந்த முறை முதுமை ப்ளஸ் அவர் கட்சிக்குள்ளே பெரிய அளவுக்கு ஈடுபாடாக இல்லை, அதனால் அந்த தொகுதிக்குள்ளே அவர் கண்டிப்பாக களமிறங்க மாட்டார். அவருக்கு பதிலாக ஒரு சர்ப்ரைஸாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ராயபுரத்தில் தான் அவருடைய தாய் வீடு, அந்த தொகுதியிலிருந்து ஒருவேளை மயிலாப்பூருக்கும் அவர் மாறக்கூடும் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் மாளிகை வட்டாரங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுகவில் அந்த மயிலாப்பூர் மேற்கு பகுதி செயலாளர் விஜயபாஸ்கர் ரொம்ப தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்காகவே கடந்த சில வருடங்களாக தொகுதிக்குள்ள பல்வேறு களப்பணிகளை செய்து வச்சிருக்காரு. அதனால் அதிமுக தலைமை விஜயபாஸ்கரை ஒரு முக்கியமான கேண்டிடேட்டாக கன்சிடர் பண்ணணும் தான் நான் நம்புகிறேன். அடுத்தபடியாக வேளச்சேரி, சென்னையோடைய புறநகர் பகுதியாக இருந்தது பிற்பாடு சென்னையோட ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தான் அந்த தொகுதி மறுசீரமைக்க பிறகு தான் இந்த தொகுதி உருவாக்கப்பட்டிருக்கு. திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த தலா ஒரு முறை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸில் சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா ஹசன் மௌலானா. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து வரை இந்த தொகுதிக்குள்ளே அடக்கம். ஒரு காலத்தில் வயல்வெளியாக இருந்த இந்த பகுதி இப்போ பார்த்தீங்கன்னா வானுயர்ந்த கோபுரங்களாக மாறி இருக்கு. பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் இருக்குது. அதே சமயம் கனமழை காலகட்டத்தில் தத்தளிக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் வேளச்சேரி இருக்குது. இந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்களும் நாயக்கர்களும் சம விகிதத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் கிராமணி, முதலியார், பிராமணர்கள், கொஞ்சம் கிறிஸ்தவர்களும் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கிறாங்க. வேளச்சேரியிலேருந்து இந்த பரங்கிமலைன்றது ஒரு நாலு கிலோமீட்டர் தான். இது இணைக்கணுன்ட்டு அந்த ரயில்வே வழித்தடம் போடப்பட்டு ரொம்ப வருஷமாக அப்படியே கிடப்பிலே இருக்குது. இதை நடைமுறைப்படுத்தணுன்றது அந்த தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கை. கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்துட்டு ஹசன் மௌலானா கொடுத்தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்த பதினாறு சட்டமன்ற தொகுதியில் பதினைந்தில் திமுக தான் நின்னது. இந்த ஒரு தொகுதியை மட்டும்தான் காங்கிரஸ்க்கு கொடுத்தது. இந்த முறை திமுக வேட்பாளர் தான் அங்கே களமிறங்க கூடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திமுகவுடைய பிரபலமான பேச்சாளர் ஒருவர் இந்த தொகுதிக்குள்ளே வேட்பாளரை நிறுத்தப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே எம் கே அசோக் அவர் தான் பலமுறை அந்த தொகுதிக்குள்ளே அதிமுக முகமாக இருக்கக்கூடியவர். அவர் தான் இந்த முறையும் களமிறங்குவார். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.